படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எது? படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் எது? ஆன்சர் கவிதை. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் கவிதை. தேர்ந்தெடுத்து எழுதுக. மக்கள் கவிஞர் என்ற அழைக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மக்கள் கவிஞர் என அழைக்கப்படுபவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுபவர் உடுமலை நாராயண கவி. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. அப்போ மக்கள் கவிஞர் அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி, திரைக்கவி திலகம் மருதகாசி. இருபதாம் நூற்றாண்டின் இணையற்ற கவி, அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன், நீடுதுயில் நீக்க பாடி வந்த நிலா என்ற மாதிரி அனைத்து பெருமைக்குரிய பெயர்களும் சொந்தக்காரர் பாரதியார். அதே ஆப்ஷனில் கண்ணதாசன் இருக்குல்ல, அவர் கவியரசு கண்ணதாசன். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. தவறான தொடரை தேர்ந்தெடுக்க. கேள்வி நல்லா கவனமாக பார்த்துக்கணும். தவறான தொடரை தான் இங்கே கேட்டிருக்காங்க. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகமாகும். ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால் தான். இரண்டாம் சரபோஜி மன்னரால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது. அப்போ இது மிகச் சரிதான். இந்தியாவின் முதல் பொது நூலகம் மும்பை நடுவண் நூலகமாகும். இந்தியாவோட முதல் பொது நூலகம் திருவனந்தபுரத்தில் இருக்க நூலகம்தான். கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருக்க நூலகம் தான் இந்தியாவின் முதல் பொது நூலகம். ஆனால் இங்கே மும்பை நடுவண் நூலகம்னு கொடுத்துருக்காங்க, அது தவறு. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா. உலகத்திலேயே தமிழ் நூல்கள் அதிகமாக இருக்க ஒரே ஒரு லைப்ரரி எது அப்படின்னா கன்னிமாரா தான். கொல்கத்தாவின் தேசிய நூலகமே இந்தியாவின் பெரிய நூலகமாகும். அதுவும் கரெக்டு தான். அப்போ கொல்கத்தாவின் தேசிய நூலகம் தான் இந்தியாவோட பெருமை நூலகம். அப்போ பி மட்டும்தான் தப்பு. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்ற தமிழ்தாய் வாழ்த்தை பாடியவர் பாவேந்தர் பாரதிதாசன். ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. பிரெஞ்சு மொழியில் தொழிலாளர் சட்டத்தை தந்தது பாவேந்தர் பாரதிதாசன். பிரெஞ்சு மொழியில் தொழிலாளர் சட்டத்தை தந்தது பாவேந்தர் பாரதிதாசன். குடும்பம் ஒரு பல்கலைக்கழகம் அப்படின்னு சொன்னதும் பாவேந்தர் பாரதிதாசன்.
பாருங்க, அகெயின் திருப்பி ஒரு கேள்வி. பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்படுவர் உடுமலை நாராயண கவி. அப்போ இது ரெண்டு இருந்து என்ன தெரியுதுன்னா, ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் வந்துச்சுன்னா அந்த கேள்வி மறுபடியும் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ பகுத்தறிவு கவிராயர் என அழைக்கப்பட்டவர் உடுமலை நாராயண கவி. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் யார்? ஆன்சர் உவமைக் கவிஞர் சுரதா. சிக்கனம் அப்படின்ற ஒரு பாடத்தின் தலைப்பில் தான் இருக்கும். சுரதாவோட இயற்பெயர் ராசகோபாலன். பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று வச்சிருக்கனால பாரதிதாசனோட இயற்பெயரான சுப்பு ரத்தினதாசன், அவரோட பேர் சுப்பு ரத்தினம். ஸோ தாசன்னா அடிமை. அப்போ அவருக்கு அடிமைன்ற ஒரு பெயர் காரணத்தோட சுரதா தன்னோட பெயரை அப்படி மாற்றி வச்சிருக்காரு. ரொம்ப ஒரு முக்கியமான கேள்வி. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் உவமை கவிஞர் சுரதா. திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? ஆன்சர் காந்தியடிகள். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் படிய சாரி தமிழ் பயில தொடங்கினேன் என்றவர் காந்தியடிகள்.